வணக்கம் நண்பர்களே. அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் பிரேம புஸ்தகங்கிற தெலுங்கு படத்துலையும் அமராவதிங்கிற தமிழ் படத்துலையும் ஆரம்பித்த தன்னுடைய கலை பயணம் இன்றைக்கி விடாமுயற்சி, குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு 65 படங்களை நெருங்கிட்டார். இன்றைக்கி மிகப்பெரிய தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான நாயகர்கள் ஒருவராக இருந்துகிட்ருக்காரு. ஆசை, அமர்க்களம், வாலின்னு தன்னுடைய வெற்றி பயணத்தை ஆரம்பித்த அவர் தீனாவில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்த தொட்டார். அதை மங்காத்தாவில் வந்து மிகப்பெரிய இடத்த தொட்டு தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத மாபெரும் சக்தியாக இன்றைக்கி மாறி இருக்கார். அவர் இன்றைக்கி நடிச்சிருக்கிற 65 படங்களில் கிட்டத்தட்ட 10 படங்களில் 2 ஹீரோக்கள் ஒருத்தராக நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம் நண்பர்களே, நடிச்சிருக்கார். இளைய தளபதி விஜயோட சேர்ந்து ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. பவித்ரன் இயக்கத்தில் பிரசாந்தோட கூட்டணியில் கல்லூரி வாசல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. ஜேடி ஜெரி இயக்கத்தில் விக்ரமோட இணைந்து உல்லாசம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட தயாரிப்பாளர் அமிதாப் பச்சன். சத்யராஜோட சேர்ந்து பகைவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. பார்த்திபனோட நீ வருவாய் என அப்படிங்கிற படத்துலையும், நவரசநாயகன் கார்த்திகோட சேர்ந்து ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிற படத்துலையும், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருக்காரு. ரஞ்சித்தோட விசி குகநாதன் இயக்கத்தில் மைனர் மாப்பிள்ளைன்னு அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. மம்முட்டி அப்பாசுடன் சேர்ந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ஆர்யாவும் ராணாவும் சேர்ந்து ஆரம்பம் படத்தில் நடிச்சிருப்பாங்க. வெங்கட் பிரபு இயக்கத்தில் அர்ஜுனோட சேர்ந்து மங்காத்தா திரைப்படத்துலையும், ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சுரேஷ் கோபியோட சேர்ந்து தீனா திரைப்படத்துலையும் நடிச்சிருக்காரு. கௌதம் மேனன் இயக்கிய என்னை எறிந்தால் படத்தில் அருண்குமார் இவருக்கு வில்லனாக நடிச்சிருப்பார். இது மட்டும் இல்லாமல் சில படங்களில் கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷாருக் கானுக்கு ஒரு அசோகான்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒரு சின்ன கேமியோ பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஹிந்தியில் ஸ்ரீதேவி ஹீரோயினாக நடித்த இங்கிலீஷ் விங்கிலீஷ் படத்தில் ஒரு சின்ன கேமியோ பண்ணியிருக்காரு. தமிழில் விக்னேஷ் ஹீரோவாக நடித்த என்னை தாளாட்ட வருவாளா அப்படிங்கிற படத்தில் ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. அரவிந்த் சாமி ஹீரோவாக நடித்த சுரேஷ் மேனன் இயக்கத்தில் உருவான பாசமலர்கள் அப்படிங்கிற படத்துலையும் ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. தான் நடிக்கிற படத்தில் தனக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்கணும்னு நினைக்காம, தனக்கு ஈக்குவலாக இன்னும் பெரிய ஹீரோக்கள் நடிக்கும்போது அவங்களுக்கான முக்கியத்துவம் இருக்கணும்னு நினச்சி அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி மிகப்பெரிய வெற்றியை சந்தித்தவர் தான் அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார். நன்றி நண்பர்களே.